முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன் துணையின் செல்போனில் ஒரு தவறான எண் இருக்கின்றது. அந்த பெயர் என்னவென்று நான் சொல்கின்றேன். இதை முழுமையாக கேள் தங்கமே, உனக்கே புரியும். துன்பங்கள் மட்டும்தான் என் வாழ்க்கையா? நீ என்ன ஏன் இவ்வளவு சோதிக்கிறாய் என்று என்னிடம் கோபம் கொள்கின்றாய். உனது ஒவ்வொரு வலியையும் நான் உணர்கின்றேன். நீ என்னை எவ்வளவு கோபித்தாலும் உனக்கு நன்மை மட்டும் செய்து கொண்டே இருப்பேன் தங்கமே. என்னை சோதிக்கிறாய் என்று என்னிடம் கோபம் கொள்ளாதே. உன் கர்மாவை நீ கழித்து கொண்டு இருக்கின்றாய் என்பதை நீ எப்போது புரிவாய்? உன் கர்மாவின் சுமைகளைத்தான் நீ சோதனைகள் என்று எண்ணுகின்றாய். அதை தாங்குவதற்குத்தான் நான் உனக்கு சக்தியை தருகின்றேன். இப்போது கர்மாவை கழித்து முடித்தால்தான் நான் உனக்கு நன்மையை செய்ய முடியும். துன்பம் தாங்கும் மனதுக்குத்தான் வலிமை உண்டு. கடந்து வா, உன் நிழலோடு நான் பயணம் செய்கின்றேன். என்னுடைய துணையின் செல்போனில் தவறான எண் ஒன்று இருக்கின்றது. நீ நன்றாக அவரது செல்லை ஆராய்ந்து பார். அப்போது உனக்கே புரியும் அதில் எது தேவையில்லாத எண் என்று. அந்த எண்ணை உடனடியாக நீக்கிவிடு. நிச்சயம் அவர் தானாகவே புரிந்து கொள்வார். உனக்கு பிடிக்கவில்லை என்ற காரியத்தை அவர் செய்யாமல் இருக்க நான் உனக்கு உதவுகின்றேன் தங்கமே. அவர் மனமறிந்து எந்த தவறையும் செய்திருக்க மாட்டார் என்பதை நீ முதலில் நம்பு. சந்தேகம் கொள்ளாதே. அனைத்தும் சரியாக நடக்கும். நீ முடித்து விட்டாய் என்று பல பேரை நினைத்து இருக்கலாம். அந்த தருணத்தில்தான் உன் வாழ்க்கைக்கான புதிய அத்தியாயம் ஆரம்பித்து இருக்கின்றது. இதை நீ உணர்ந்தும் இருக்கின்றாய். இருந்தும் சில நேரம் பதட்டம் அடைகின்றாய். நீ எப்பொழுதும் நேர்மறை எண்ணத்தோடு விடா முயற்சியை செய்து கொண்டே இரு. நீ முன்னே இழந்தது எல்லாம் மற்றவர்களுடைய அன்பிற்காக. இப்பொழுது உனக்கு கிடைப்பது எல்லாம் அப்பா முருகனின் அருட்கொடைகள். இழந்தது எங்கும் போய்விடவில்லை தங்கமே. வேறு ஒரு வடிவத்தில் உனக்கு தந்து இருக்கின்றேன். மகிழ்ச்சி கொள். உன்னிடம் பெற்றுக்கொண்டு உன்னை அவ மதித்தவர்களுக்கு முன்னால் மறுபடியும் புதிய கோணத்தில் உன் வாழ்க்கை ஆரம்பமாக போகின்றது.
மகிழ்ச்சியோடு தொடர்ந்து வா. உன் பின்னால் நான் இருக்கின்றேன். யாம் இருக்க பயமேன். ஓ முருகா.